வணக்க மக்களை, நான் VIGITHARAN. ஏகப்பட்ட பேர் என்னட்ட கேட்கிற விடயம் என்னன்னு சொன்னா, நீங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு சார்பாக மட்டும்தான் பேசுவீங்களா? என்ன சொல்றது, கௌரவ MP Archuna அவர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை பாராளுமன்றத்துல வச்சு சில விடயங்கள் தொடர்பாக வந்து அவமானப்படுத்தி இருந்தாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. அந்த வெளியில எங்களை சந்திக்கிற நேரமெல்லாம் கேட்குறீங்க. நீங்க வந்து ஒருதலை பட்சமா கௌரவ MP அர்ச்சுனாக்கு சார்பாகவே பேசுறீங்களேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக நாங்கள் ஒருதலை பட்சமானவர்கள் கிடையாது. மனித நேயத்தோட சக மனிதரை மதிச்சு நடக்கக்கூடியவர்கள். நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து நேரடியாக சந்திச்சு பேசியிருக்கிறேன். மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாராளுமன்றத்துல கௌரவ MP Archuna அவர்கள் வந்து அவர் தொடர்பாக சில வார்த்தை பிரயோகங்கள் விட்டிருந்தாரு. உண்மையாவே ஒரு சக மனிதரை மதிக்கிற அடிப்படையில், அவருக்கு கொடுக்கிற கௌரவத்தின் அடிப்படையில் வந்து அவர் பேசின விடயம் தவறு. நிச்சயமாக அது தவறு தவறு தான். ஒரு சக ஒரு பாராளுமன்ற ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து கௌரவ MP Archuna அவர்கள் வந்து என்ன சொல்றது அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் வைத்து பேசினது தவறுதான். நிச்சயமாக அவர்களும் என்ன சொல்றது கௌரவ MP அர்ச்சுனாக்கு எதிராக வந்து பிரச்சாரங்கள் இவ்வாறான கருத்து பரிமாற்றங்களோட என்ன சொல்றது எதிர்கட்சி தானே, எப்படியோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி பேசுறது வழமையான ஒன்று. இது வந்து பாராளுமன்ற நடைமுறையின் அடிப்படையில் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் பேச வேண்டிய எந்த தேவையும் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் ரெண்டு பேருமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள். இவர்கள் பாராளுமன்றத்துல பேசிக்கொண்ட விடயம் தொடர்பாக வந்து உண்மையாவே வெளியில இருக்கிறவர்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. என்ன பொறுத்த மட்டும் இவர்கள் அவர்களை பேசுவார்கள், அவர்கள் இவர்களை பேசுவார்கள், இரண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கொள்வார்கள், மாறி மாறி அவர்களுடைய வார்த்தை பிரியவங்களை பாவிச்சு கொள்வார்கள். நம்ம வந்து இதுல யார் குற்றம் யார் சரி என்று சொல்றதை விட ஒரு சக மனிதனா ஒரு விடயம் தொடர்பாக தான் இதை பகிர்ந்து கொள்றோம். உண்மையாவே நம்ம வந்து பாராளுமன்றத்தில் நடக்கிற விடயத்தை வந்து விவாதத்துக்கு உட்படுத்தக்கூடாது. பாராளுமன்றத்துல என்ன வேணாலும் பேசலாம், நான் கேள்விப்பட்ட அளவுக்கு என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு வழக்கு பதிவு செய்ய முடியாது. ஆனா பாராளுமன்றத்தில் நடக்கிற விடயத்தை வைத்துக்கொண்டு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து வெளியில விமர்சனம் பண்றது, அவர்களை இழிவுபடுத்துறது தவறான விடயம். இப்ப டிக்டாக்ல எல்லாமே கடுமையாக என்ன சொல்றது இளங்குமரன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து ட்ரோல் பண்ற விடயங்கள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக ஒரு சக மனிதனுடைய இயலாமையை வந்து நீங்கள் கேவலப்படுத்துறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இளங்குமரனுக்கு எதிராக சோசியல் மீடியால பரவி வர சில ட்ரோல் வீடியோக்கள் உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து திட்டமிட்டு நீங்கள் வந்து ட்ரோல் பண்ணி அவர் சம்பந்தமான வாய்ஸ் கட் எடுத்துக்கொண்டு போட்டு நீங்க வந்து சில டிக்டாக்கள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிச்சயமாக ஒரு கௌரவ பாராளுமன்ற மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினரை வந்து நீங்க இவ்வாறு இழிவுபடுத்துவது முறையில்லாத செயல். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து ஏகப்பட்ட யூடியூபரை யாழ்ப்பாணத்துல என்ன சொல்றது நேர்காணல் கொடுத்து வளர்த்து விட்டுருக்காங்க. நிச்சயமாக இந்த நேரங்கள்ல அவருக்கு யாருமே குரல் கொடுக்கல. என்னை பொறுத்தவரைக்கும் நான் தெரிஞ்ச அளவுக்கு யாழ்ப்பாணத்துல எந்த யூடியூபருமே அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல. நான் எங்களை பொறுத்த மட்டும் எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் என்ன சொல்றது மனித நேயத்தோட எல்லாரும் சமனாக வாழணும்னு நினைக்கிறேன். நான் என்னை பொறுத்த மட்டும் யாரும் கீழேயும் இல்லை, யாரும் மேலேயும் இல்லை. கௌரவ எம்பி அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நின்றுன்னு சொல்றீங்க எல்லாருமே. நிச்சயமாக கௌரவ எம்பி அர்ச்சுனாவை யாரும் இழிவுபடுத்தினா நிச்சயமாக நான் அதுக்கு எதிராக பேசியிருக்கேன், பேசுவேன், இன்னுமே பேசுவேன். கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை யார் இழிவுபடுத்தினாலும் பேசுவேன். அதே சமயத்துல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை யாரும் இழிவுபடுத்தினாலும் நிச்சயமாக நாங்கள் வந்து நிற்போம். நாங்கள் ஒரு என்ன சொல் வடக்கு மாகாணத்திலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போயிருக்கார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். அவரை இழிவுபடுத்தினா அது எங்களையும் இழிவுபடுத்துற மாதிரி தான். அவரும் எங்களுடைய எங்களுடைய இனத்தை சேர்ந்தவர், தமிழ் பேசுறவர். அப்ப வந்து சில விடயங்கள் அது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிற கருத்து வேறுபாடுகள், அதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து வெளியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இழிவுபடுத்துறது முறை இல்லாத செயல். அது அவர்கள் பாராளுமன்றத்திலேயே பாராளுமன்ற சபாநாயகர் இருக்காங்க, அதுல சரி புலையெல்லாம் பார்த்து விசாரிச்சு அதுக்கான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். வெளியில இருந்து கொண்டு நம்ம வந்து ஒரு எம்பியை இழிவுபடுத்துறது முறை இல்லாத செயல். என்ன பொறுத்த மட்டும் என்னோட கேட்டதுக்காக நான் சொல்றேன், ஏகப்பட்ட பேர் கேட்டுக்கிறீங்க. நீங்க வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனாக்கு எதுவும் பிரச்சனைண்டா மட்டும்தான் குரல் கொடுப்பீங்க, வேற எம்பி மாரோ வேற நபர்களுக்கு எதிராக எதுவும் நடந்தா குரல் கொடுக்க மாட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு எல்லாருமே சமன். இந்த விடயம் பேசக்கூடாதுன்னு தான் நான் தவிர்த்து கொண்டேன். ஏன்னு சொன்னா இது வந்து ஒரு பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவம். இது பேசும் பொழுது வந்து நிச்சயமாக இதுக்கான வழக்குகள் பதிவிடலாம். ஏன்னு சொன்னா வெளியில வந்து இது சம்பந்தமான விடயங்கள் அந்த சொல்லே அதுல பாராளுமன்றத்தில் நடந்த அந்த சொல்லே நான் ஏன் இதுல பாவிக்கலைன்னு சொன்னா நிச்சயமாக சில விடயங்கள் வந்து வெளியில இருக்கிறவர்கள் பேசக்கூடாது. பாராளுமன்ற நடைமுறை வேற, வெளியில் இருக்கிற நடைமுறைகள் வேறு. எல்லாமே நம்ம வந்து அறிஞ்சு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன் அவர்களும் அர்ச்சுனா அவர்களும் இருவருக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையை வச்சுக்கொண்டு நம்ம வந்து எதுவுமே கருத்து சொல்ல முடியாது. அதை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே நீ என்னடா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு ஆதரவாக வக்காலத்து வேண்டேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்பீங்க. நிச்சயமா தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. மனித நேயத்தோட சில விடயங்கள் கையாள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு தடவை புகழ்ந்து பேசுறோம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை எனக்கு தனிப்பட்ட முறையில பிடிக்கும். உண்மையாவே நான் அவரை சம்பந்தமான செய்திகளை கூடுதலாக பகிர்ந்து கொள்றேன். நான் அவரை புகழ்ந்து பேசுவேன், அது என்னுடைய இயல்பு. அதுக்காக என்ன எவ்வளவு பேர் வந்து இழிவுபடுத்தியிருக்காங்க. அதே சமயத்துல தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க, சக மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவமானப்பட்டு நிற்கும் பொழுது வந்து அவர்களுக்கு ஆதரவாக நாங்க நிக்கிறோம்ன்றது என்றைக்கும் ஒரு என்ன சொல்ற, அவருக்காக போய் நிக்கிறோம்ன்று என்றால் அவரோட போய் நிக்கிற இல்லை, அவருக்காக நாங்க இருக்கிறோம்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது நம்பிக்கை கொடுக்குற மாதிரி தான். என்ன பொறுத்த மட்டும் இந்த வீடியோ ஊடாக ஒரு முக்கிய விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த ஊடகங்கள் இருக்கிறவர்கள் கௌரவ இளங்குமரன் அவர்களை வந்து என்ன சொல்றது சோசியல் மீடியாக்களை வந்து ட்ரோல் பண்றவர்களுக்கு தான் இந்த தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து மக்களாலே தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நீங்கள் ட்ரோல் பண்றதோ கேவலப்படுத்துறதோ உங்களுக்கு உரிமை கிடையாது. அது யாரா இருந்தாலும் உரிமை கிடையாது. அவர்கள் வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், புரியுதா? அவர்களுக்குரிய கௌரவத்தை வழங்கியே ஆகணும். இந்த எந்த சோசியல் மீடியா தட்டினாலும் என்ன சொல்றது, கௌரவ MP Archuna சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சம்பந்தமாகத்தான் இப்ப வந்து சில ட்ரோல் வீடியோக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக அவர்களும் மனிதர்கள், அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கு சபாநாயகர் என்று சொல்லி பாராளுமன்றத்தின் தலைவர் இருக்கிறாரு. அவர்கள் அது சம்பந்தமான குற்றங்களை விசாரித்து அவர்களுக்குரிய தண்டனைகளை அவர்களுக்குரிய விடயங்களை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்க வந்து சில விடயங்களை வந்து சோசியல் மீடியாக்களை வந்து சில சமூகத்துல அந்தஸ்துல இருக்கிற சமூக பிரதிநிதிகள் மீது அவதூறுகள் பரப்புவது, அவர்களை இழிவுபடுத்துவது உண்மையாவே முறை இல்லாத செயல். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர். அவைக்குரிய கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுத்தே ஆகணும். நான் எவ்வளவு கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் நேசிக்கிறேனோ அதே சமயத்துல மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நேசிக்கணும். என்னை பொறுத்த மட்டும் இது என்னுடைய கோட்பாடு. நான் வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை உயர்த்தி தான் பேசுவேன். அது என்னுடைய சுபாவம். அவர் வந்து எனக்கு என்ன செய்ய எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தவர். அதன் அடிப்படையில் வந்து அவர் நான் புகழ்ந்து பேசுறேன். அதுக்காக நான் அவருடைய கட்சியை சேர்ந்தவன் கிடையாது. நான் வந்து ஒரு ஊடகம் நடத்துறேன். ஒரு ஊடகம் நடத்துறன்ற பேர்ல வந்து ஒரு தர பட்சமா பேசுறது என்னுடைய ஒரு கோட்பாடு கிடையாது. எல்லாருமே மதிச்சு நடக்கணும், எல்லாரையுமே நாகரிகமா நடத்தணும். யாருக்கு அநீதி நடந்தாலும் அதுக்கான குரல் கொடுக்கணும். என்ன பொறுத்த மட்டும் நம்ம வந்து ஒருத்தரை உயர்த்தி பேசுறோம்ன்றதுக்காக இன்னொரு இழிவா பேசக்கூடாது. அது என்னுடைய சுபாவம். நீங்க வந்து கௌரவ இளங்குமரன் அவர்களை வந்து இழிவுபடுத்துறது எனக்கு முறையாக தெரியல. சோசியல் மீடியாக்கள்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இப்ப அரசியல் வேற வேற கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்கிறீங்க. ஒருத்தருடைய இயலாமையை வச்சுக்கொண்டு என்றைக்குமே யாரையுமே இழிவுபடுத்தாதுங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எத்தனையோ யூடியூபர்ஸை வந்து இளங்குமரன் அவர்கள் அவர் நேர்காணல் கொடுத்து யாழ்ப்பாணத்துல வளர்த்து விட்டுருக்காரு. அவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது யாருமே குரல் கொடுக்கல. இதுதான் எனக்கு வேதனை. நிச்சயமா குரல் கொடுங்கப்பா. உங்களுக்கு உங்களை வளர்த்து விட்டு அவர் அவருக்கு அவர் உங்களுக்கு நீங்க கேட்கிற நேரம் எல்லாம் நேர்காணல் தந்து உங்களை வளர்த்து விட்டவர். தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது குரல் கொடுக்கணும்ப்பா, நாகரிகமா குரல் கொடுங்க. என்னை பொறுத்த மட்டும் அவருக்கு நாங்கள் இருக்கிற, நீங்க போய் அவரோட நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க உங்களோட இருக்கிறோம் சார். நீங்க உங்களுக்கு எதிராக வந்த விமர்சனங்கள் நீங்க அதுக்கெல்லாம் கவலைப்படாதுங்கன்னு சொல்றதுதான் பண்பான ஒரு ஊடகத்துறை நடத்துறவர்கள்னு சொல்லி நான் நம்புறேன். என்னை பொறுத்த மட்டும் இப்ப இதை பார்த்துட்டு என்ன வேற கேடுகட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுவாங்க, அதை பற்றி என்ன கவலையும் கிடையாது. என்ன பொறுத்த மாட்டேங்கி சக மனிதனுடைய இயலாமையை வைத்துக்கொண்டு யாருமே என்ன சொல்றது அரசியலும் பண்ணாதுங்க. அதை வச்சு ட்ரோல் பண்ணி வியூவர்ஸ் சம்பாதிச்சு லைக் பண்ணி என்னையா பண்ண போறீங்க? என்ன சொல்றது, ஒரு தடவை நம்ம வந்து அவமானப்படுத்தி ஒரு தடவை அசிங்கப்படுத்தி அதுல நம்ம வந்து ஒரு பயன் பெற்று அது என்றைக்குமே நிலைக்காது. என்ன பொறுத்த மட்டும் நான் சொல்றேன், தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. யாருடைய மனதையும் நோவடிக்கணும்ன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு செய்யல. சமூகத்துல நான் சோசியல் மீடியாக்களை பார்த்து கொண்டிருக்கேன், ஏகப்பட்ட வீடியோக்கள் பார்த்துருக்கேன். அதன் அடிப்படையில எனக்கு ஒரு கருத்து சொல்லணும் என்று நான் விரும்பினேன். அதோட ஏகப்பட்ட பேர் வந்து நீங்க வந்து கௌரவ MP அர்ச்சுனாக்கு ஆதரவாக மட்டும்தான் பேசுவீங்க, வேற யாருக்கும் ஆதரவாக பேச மாட்டீங்க. இல்ல, எல்லாரையுமே நாங்கள் மதிக்கிறோம், எல்லாரையுமே நாங்கள் நேசிக்கிறோம். கௌரவ MP அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நாங்கள் பேசுறதுக்கான காரணங்கள் இருக்கப்பா, தனிப்பட்ட காரணங்கள் வேறு. அதுக்காக கௌரவ MP Archuna அவர்களை புகழ்ந்து பேசுறதுக்காக என்றைக்குமே இன்னொரு நபரை நான் இழிவுபடுத்தி பேசியிருக்க மாட்டேன். நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்றைக்குமே நான் இழிவுபடுத்தி பேசியிருக்க மாட்டேன். என்னுடைய கொள்கை அது, என்னுடைய என்ன கோட்பாடு அது. என்னை பொறுத்த மாட்டேங்கி எல்லா மனிதர்களும் சமன். அதன் அடிப்படையில் வந்து அன்றைக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னு எனக்கு வேதனையா போச்சு. நான் கௌரவ MP Archuna அவர்கள் பேசினார் சொல்லல, அவர் அந்த என்ன சொல் தடுமாறி பேசின பேசிக்கொண்டிருந்தார்களோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்கோவன் அவர்கள், அந்த நேரமே எனக்கு அவரை பார்க்கும் பொழுது வேதனையா போகுது. என்னை பொறுத்த மாட்டேங்க நம்ம வந்து இது சம்பந்தமா பேசவே கூடாதுன்னு நினைச்சேன். ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க, ஏகப்பட்ட பேர் வந்து அவரை இழிவுபடுத்துறீங்க. நிச்சயமாக அவர் ஒரு தமிழன், தமிழ் தெரியாது தான் அவர் வெட்கப்படுவார். நீங்க சார் வெட்கப்படாதாங்க சார், என்றைக்குமே நம்ம தமிழன் சொல்லி இந்த தலை நிமிர்ந்து நிற்போம் சார், ஒன்றுமே யோசிக்காதாங்க சார். என்னை பொறுத்த மாட்டேங்கி இதெல்லாத்தையும் கடந்து போயிருங்க. அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து உங்களை விமர்சிக்கிறாரு, அவரை நீங்க விமர்சிக்கிறீங்க, அது அரசியல் ரீதியாகவே கடந்து போயிருங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கி அது உங்களுடைய பிரச்சனை. வெளியில இருக்கிறவர்களுக்கு தான் இந்த வீடியோ போய் சேரும். என்னை பொறுத்த மாட்டேங்கி எல்லாருமே மனித நேயத்தோட செயற்படுங்க. ஒரு தடவை இழிவுபடுத்தணும் ரெண்டு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா எவ்வாறாலும் இழிவுபடுத்தலாம். என்னை பொறுத்த மாட்டேங்கி யாரோ ஒரு தடவை இழிவுபடுத்தணும், எங்களோட சமூகம் அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. யாரா இருந்தாலும் இழிவுபடுத்திட்டு போயிடணும். நம்ம வந்து லைக் பண்றோமா, வியூவர்ஸ் பண்றோமா, அதை அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதெல்லாமே யோசிக்கிறேன். அவங்களுக்கு ஒரு மனசு இருக்கு, அதால வந்து அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்கலாம் யோசிக்கிறேன். உண்மையாவே என்ன வேதனையின் பதிவு தான். இதுக்கு என்ன ஏகப்பட்ட பேர் வந்து பேசினா கூட எனக்கு கவலை கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு குடிமகனா, இலங்கையின் ஒரு என்ன சொல் தமிழ் குடிமகனா என்னுடைய பக்கம் இருக்கிற நியாயத்தையும் எந்த கருத்தையும் தான் எடுத்து வைக்கிறேன். இது யாருடைய கருத்தும் கிடையாது, என்னுடைய தனிப்பட்ட முறையிலான ஒரு கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.